ஹலோ நண்பா, நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டியர் lottery guessing போட்டுக்கிட்டு இருக்கோம், Kerala lottery guessing போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு நம்ம கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம். நல்லா ஸ்ட்ராங்காகவே வின்னிங் வந்துருச்சு நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். ஆல் போர்டு ஏபிஎஸ்சி பிசிலாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். அதே மாதிரி நம்மளுக்கு நல்ல ஒரு மாதம் வெற்றி கிடச்சிருந்துச்சு நேற்று. பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. நம்ம போ பெல் ஐக்கானை ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கொடுக்குற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் நல்லா வெற்றி எடுக்கலாம் நண்பா. நம்ம சேனலில் வீடியோ பிடிச்சிருந்தா மட்டுமே நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு அதான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம single board A B S B C A B C நம்ம கெஸ்ஸிங் தந்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. அது இல்லாமல் த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்மியான ப்ரைஸில் பண்ணுறோம். நல்ல ஒரு வெற்றி கொடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. நம்ம கொடுக்குற நாலு செட்டு ரெண்டு செட்லேயே நீங்கள் சூப்பரான ஒரு வெற்றி எடுத்தலாம் நண்பா. இப்படி தான் பார்த்தீங்கன்னா அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். ரிசல்ட்டை பாருங்கள், மூணு ஒன்பது அஞ்சு காலைல ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒம்பதுக்கு பவர் நாலுன்னு போயிடுச்சு நண்பா. அதேமாரி மூணுக்கு பவர் எட்டுன்னு போச்சு, எட்டுக்கு பவர் மூணுன்னு போச்சு. நம்மளுக்கு ஆல் போர்டு ரெண்டுமே பவரில் போயிடுச்சு நண்பா. ஏபிஎஸ்சி பிசி நம்ம கொடுத்துருந்தோம். பார்த்தீங்கன்னா மூ மூணு ஒன்பது சூப்பரான ஒரு மாசான ஒரு வெற்றி கிடச்சிருச்சு நண்பா. மூணு ஒன்பது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏ அண்டு பி பாஸ் நண்பா. நல்ல ஒரு மாசு வெற்றி கிடச்சிட்டு. அதே மாதிரி பாக்ஸை பொறுத்தளவுக்கு இதில் நான் உங்களுக்கு சொல்லலை, இருந்தாலுமே நம்மளுக்கு பவரில் போச்சு நண்பா. பார்த்திங்கன்னா நாலுக்கு பவர் ஒன்பது, எட்டுக்கு பவர் மூணு, ஜீரோக்கு பவர் அஞ்சு, அப்படியே நம்மளுக்கு மாறி போச்சு. இருந்தாலும் நல்லா ஸ்ட்ராங்காகவே எடுத்திருந்தோம். நம்ம பவர் அடிப்படையில் வந்ததுனால மாறிடுச்சு நண்பா. நம்மளுக்கு சொன்ன மாதிரி பி போர்டு நல்ல ஒரு மாசு. அதேமாதிரி ஏ போர்டு எட்டு வச்சுருக்கோம், மூணு சி போர்டு மட்டும் நம்மளுக்கு கிடைக்கல நண்பா. போர்டு வைஸ்லேயும் பார்த்தோம்னா கால் போர்டு வைஸ்லேயும் நம்மளுக்கு போர்டு வைஸில் பி போர்டு மட்டும் மாசான ஒரு வெற்றி கிடச்சிச்சு. பாக்ஸில் நம்மளுக்கு எல்லாமே பவரில் போச்சு நண்பா. அதுமாதிரி நம்மளுக்கு ஏபிஎஸ்சி பிசியில் மூணு ஒன்பது கிடச்சிருச்சு. ஆல் போர்டில் பவரில் போச்சு நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டுக்கு பவர் ஏழு, அஞ்சுக்கு பவர் ஜீரோ. ரிசல்ட்டை பாருங்கள், ஜீரோ ஆறு ஏழுக்கு நம்மளுக்கு வந்துருச்சு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏசி கனெக்ட் நண்பா, ஏசி கனெக்ட் ஆகுது. நல்ல ஒரு மாசு தான். நம்ம இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம மூணு செட்டு நாலு செட்டு தான் கொடுத்துட்டு இருக்கோம். நம்மள்ட்ட மந்த்லி பிளானில் உள்ளவங்களுக்கு, டே பிளானில் உள்ளவங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இதுலேயும் சொல்லியிருந்தேன், இந்த ரெண்டு தான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ வச்சுக்கோங்க, அஞ்சுக்கு பவர் ஜீரோ அப்படி தான் நம்ம கொடுத்துருந்தோம். பார்த்திங்கன்னா ஜீரோ போச்சு, இது ஏழு போச்சு, ஆறு நம்ம கணக்கில் வரல, இங்கே ஆறு வந்துச்சு நண்பா. இருந்தாலும் நம்ம எடுத்த கெஸ்ஸிங் நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான் எடுத்துருந்துருக்கோம். இருந்தாலும் நம்மளுக்கு ஆல் போர்டு பவரில் போச்சு. ஏபிஎஸ்சி பிசி கனெக்ட் ஆயிடுச்சு நண்பா. பாக்ஸில் நம்மளுக்கு பவரில் போச்சு. நம்ம போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஏ போர்டு நல்ல ஒரு பாஸ் நண்பா. அதேமாதிரி நம்மளுக்கு சி போர்டு நல்ல ஒரு பாஸ் அடிச்சிருச்சு ஏழு. நம்ம போர்டு வைஸாகவும் எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். நல்லா ஸ்ட்ராங்காகவே வருது நண்பா. இதில் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம டபுள் நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம். சிங்கிள் போர்டு ஏபிஎஸ் பிசிக்கு சிங்கிள் நம்பர்லேயே நம்ம கொடுத்து வெற்றி அடிக்கலாம் நண்பா. ஏன்னா ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கெஸிங் கொடுத்துருக்கேன். இது நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. ஒரு மணி டியர் லாட்டரிக்கான ஆல் போர்டு கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு மூணு ஜீரோ ஏபிஏசிபிசி பாருங்கள். மூணு ஜீரோ ஏழு மூணு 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 ஏழு ஜீரோ ரெண்டு ஒன்று அஞ்சு ஒன்று நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. இதில் வந்து நம்ம டேரெக்டாகவும் எடுத்திருக்கோம், பவரில் எடுத்திருக்கோம். நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்தால் மட்டும் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. பாக்ஸான கெஸிங் பாருங்கள். மூணு ஜீரோ மூணு மூணு ஏழு அஞ்சு ரெண்டு ஒன்று எட்டு அஞ்சு ஏழு ஜீரோ. இது வந்து நம்ம பாக்ஸாக கொடுத்துருக்கோம். ஆனால் நம்மள்ட்ட மந்த்லி பிளானில் உள்ளவங்க, டே பிளானில் உள்ளவங்களுக்கு சிங்கிள் நம்பர் மட்டும்தான் நண்பா கொடுப்போம். பாக்ஸ் எல்லாம் கிடையாது. ஏபிசி மட்டும்தான் கொடுப்போம். இதுலேயும் த்ரீ டிஜிட் மூணு செட்டு இல்லைன்னா ரெண்டு செட்டு தான் நண்பா கொடுப்போம். அதில் நல்ல ஒரு வெற்றி எடுத்துடலாம். போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு மூணு அஞ்சு, பி போர்டு ஜீரோ எட்டு, சி போர்டு ஏழு ரெண்டு நண்பா. இதுலேயும் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. போர்டு வைஸாகவும் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே வரும். உங்கள் கணக்கில் வந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸிங் கொடுத்துருக்கேன். கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு நாலு ஜீரோ ஏபி ஏசி பிசி பாருங்கள். ஜீரோ நாலு அஞ்சு நாலு ஒன்பது மூணு ரெண்டு எட்டு எட் எட்டு அஞ்சு ஜீரோ ரெண்டு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். ஜீரோ நாலு ரெண்டு மூணு அஞ்சு நாலு ஆறு மூணு ஏழு ரெண்டு அஞ்சு ஜீரோ. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு நாலு ஜீரோ, பி போர்டு எட்டு ரெண்டு, சி போர்டு ஆறு அஞ்சு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்து அப்ளை பண்ணிங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங் மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் தந்திருக்கோம். புதுசாக ஒரு நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட மந்த்லி பிளானில் டே பிளானில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா single board guessing, two two set guessing இப்போ தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருப்போம். நல்லா ஸ்ட்ராங்காக உள்ள நம்பரை கொடுத்துட்டு இருப்போம். நாலு சோப்புமே சேர்த்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் நண்பா. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து ஜா ஜாயின் பண்ணிவிட்டு ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் கொடுப்போம். நம்ம வாட்ஸ்அப் நம்பர் பாருங்கள். புதுசாக ஒரு நண்பர்களுக்கு தெரியலன்னா நம்ம எல்லா வீடியோலையும் வாட்ஸ்அப் நம்பர் சொல்லியிருக்கோம். இதுலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. வேணுங்கிற நண்பர்கள் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம் நண்பா. நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சா இருந்தால் நீங்கள் லைக் பண்ணிங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்க நண்பா. நீங்கள் எடுக்கிற வெற்றியை உங்கள் ஃப்ரெண்டு எடுக்க என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா.